எழும்போது, குறிப்பாக வந்து காலையில் எழும்போது ஆண்களோ பெண்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா காலை கீழே வைக்க முடியல, ஒரு குதிங்காலில் வந்து ஒரு விதமான வலி ஏற்படுது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சரியாகுது, நடக்கும்போது வலி வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நல்ல ஒத்தடம் வந்து கொடுக்குறாரு. எல்லா இடத்துலையும் வந்து அது ஒத்தடம் வந்து கொடுக்கணும், சுற்றி இருக்கிற இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ST32 அப்படின்றக்கூடிய ஒரு வர்ம புள்ளி வந்து இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஊனணும், சூடு வந்து நல்லா அதில் ஏறும் போது இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு வாரம் முதல் 10 நாள் நீங்கள் காலை அல்லது மாலை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குதிகால் வலி வந்து சரியாயிடும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யாரை பார்த்தாலும் எனக்கு குதிங்கால் வலி இருக்குது, எனக்கு பாதத்தில் வலி இருக்குது. குறிப்பாக வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் விளையாடக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து இந்த குதிங்கால் வலி இருக்குது. சரி, விளையாடும் போது தான் ஏதாவது உடம்புல வந்து ஸ்ட்ரெயின் ஆகுது, ஸ்ப்ரெயின் ஆகுது, வலி இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். வெறுமனே செடென்டரி லைஃப் லீட் பண்ணுறவங்களுக்கு காலையில் எழும்போது, குறிப்பாக வந்து காலையில் எழும்போது ஆண்களோ பெண்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா காலை கீழே வைக்க முடியல, ஒரு குதிங்காலில் வந்து ஒரு விதமான வலி ஏற்படுது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சரியாகுது, நடக்கும்போது வலி வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏன், இது எதனால், இதை எப்படி சரி செய்யலாம் எளிய வந்து வீட்டு ஹோம் ரெமடியில் அப்படின்றத இன்றைக்கி காணொலியில் பார்ப்போம் வாங்க. இப்போது பெரும்பாலான மக்களுக்கு வந்து இந்த குதிங்கால் வலி வந்து ஒரு பெரிய தொல்லையாகவே இருக்குது. ஹீல்ஸும் நான் போட்டிருந்தேன், அதையும் நான் நிறுத்திட்டேன். அதே மாதிரி இப்போ நான் வந்து நல்ல ஒரு செப்பல் வந்து கண்ட கடையில் வந்து மலிவான பொருளை வாங்கி அதனால் எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக கரெக்டான ஃபுட்வேரை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதே போல் நான் ப்ராப்பரான சர்ஃபேஸில் தான் வந்து நடக்கிறேன். எனக்கு இப்போ காடு மேடுலாம் நான் வந்து அலையில. அப்பயும் ஏன் எனக்கு இந்த குதிங்கால் வலி வருது அப்படின்னா, இதுக்கு முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் குதிங்கால் வலி வருது, இந்த காலை எழுந்த உடனே காலை கீழே வச்ச உடனே வருது அப்படின்னு சொன்னால், தமிழ் மருத்துவத்தில் பஞ்சபூத தியரி அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூத்திரப்பையில் கிருமி இருந்தால் இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று. அடுத்து குதிங்கால் முதல் உள்ளங்காலில் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சிலேருந்து முன்னாடி இருக்கக்கூடிய பாதத்துக்கு வந்து ஒரு மசில் வந்து போகும். இந்த குதிங்காலில் இருக்கிற இடத்துல வந்து இந்த மசில் வந்து பேர் பிளான்டர் ஃபெசைட்டிஸ். இந்த பிளான்டர் ஃபெசைட்டிஸில் ஏற்படக்கூடிய அந்த ஜவ்வில் ஏற்படக்கூடிய விரிசல் அல்லது காயம் அல்லது சுத்தமாக டேர் ஆகுதுனாலையும் உங்களுக்கு இந்த குதிகால் வலி வரலாம்.
ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது குதித்து நடக்கிறீங்க, அதாவது காலுக்கு வந்து அதிகமாக வேலை வந்து கொடுக்குறீங்க, அப்போது ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் இந்த குதிங்கால் வலி வரலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குதிங்கால் மட்டும் இல்லாமல் கால் கார்னரில் பின்னாடி அந்த ஒரு கர்வேச்சர் வந்து இருக்கும், அந்த இடத்துலையும் வந்து வலி இருக்கும், அடியிலையும் வந்து வலி இருக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எலும்பு வந்து வளருது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக எலும்பு வந்து வளரல, அங்கே வந்து ஒரு விதமான ஃபார்மேஷன். அது எதனால் வருதுன்னா, அவங்களோட எலும்புகள் வந்து பலகீனமாயிடுச்சு. அதனால் அந்த டென்சிட்டி குறையும் போது அந்த இடத்துல பாடி வந்து தன்னோட ஹீலிங் கெப்பாசிட்டிக்காக ஒர்க் பண்ணும்போது ஒரு குருத்து மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுக்கு பேர் வந்து கல்கனியல் ஸ்பர். இந்த வலி எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக வந்து சரி செய்ய முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டேபிள் மேலே வச்சுருக்கிறோம். அங்கே பாருங்கள், எருங்க செடி, எருங்க இலையை வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம பச்சை இலையை வந்து உபயோகப்படுத்தாமல் இந்த மாதிரி பழுத்த இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த பழுத்த இலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப பழுத்திருக்கணும் இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் பச்சையாக, இந்த மாதிரி கொஞ்சம் எல்லோயிஷாக வந்து பழுத்த இலையை வந்து பயன்படுத்த. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் காணொலியில் பார்த்துருக்கேன், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இலையை வந்து டேரெக்டாக எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இப்போ யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் மருத்துவர் அணுகி வேறு என்னெல்லாம் காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ கல்கேனியல் ஸ்பர்க் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், வெளியில் வந்து. ஆனால் பிளான்டர் ஃபெசைட்டிஸ் டோட்டலாக அந்த ஜவ் வந்து உங்களுக்கு கிழிஞ்சிருந்தாலோ இல்லை டோட்டல் டேர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிருந்தாலோ சர்ஜிக்கல் கரெக்ஷனு. பட் எனக்கு லைட்டாக தான் இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான குதிகால மட்டும் வலி வருது, நான் அதிகமாக வந்து வண்டி ஓட்டுறேன், இல்லை கிக் பண்ணுறேன், ரொம்ப நேரம் நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி பழுத்த இலையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து சுட வச்சு அந்த தண்ணியை எடுத்து ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த வலி வந்து கண்டிப்பாக வந்து குறையும். இது குதிங்கால் வலிக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, உங்களோட மூட்டு வலிக்கும், மூட்டில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கத்துக்கும் அந்த வாதத்துக்கும் இந்த எருக இலையோட காய்ச்சின சுடு தண்ணியை வந்து ஒத்திரம் கொடுத்தீங்கன்னா அற்புதமாக அது வேலை செய்யும். இந்த குதிங்காலிக்கு வலிக்கு எப்படி இந்த இலையை வந்து பயன்படுத்துறது, அதே மாதிரி இந்த மூட்டில் இருக்கக்கூடிய வீக்கம் இல்லை பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த வீக்கம் வலிக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இப்போ செய்முறையில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக சூடாக இருக்குது. சூடானதுக்கு பிறகு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இலையை வந்து போடணும். இந்த இலையை வந்து நல்லா அதில் இறங்கணும், அதோட சாறு வந்து அதில் இறங்கும். நம்ம பாத்திரம் வந்து கொஞ்சம் சிறிதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருக்கக்கூடிய சாறு மட்டும் நம்ம இறங்கினா போதுமானது. நம்ம இந்த மாதிரி 1-2 இலைகளே நம்ம வந்து அதில் வந்து போட்டால் போதுமானது. ஆக்சுவலாக இது வந்து நல்லா கொதித்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஒரு 4-5 இலைகளை வந்து இந்த தண்ணியில் வந்து போட்டிருக்கோம், நல்லா கொதித்து வருது. சிம்மில் வச்சு இப்போ கொதிக்க விட்டுட்டு இருக்கோம். இது வந்து சயின்டிஃபிக் நேம் என்னென்னு கேட்டிங்கன்னா கேலட்ரோபிஸ் இண்டிகா அப்படின்னு சொல்லுவார்கள். கேலட்ரோபிஸ் புரோஸ்னர்னா அப்படின்ற வார்த்தைகளாலையும் இது அழைக்கப்படுது. இந்த எருக இலையோட பூ இலையை மட்டும் ஏன் யூஸ் பண்ணிக்க அப்படின்னா இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி வந்து ப்ராப்பர்ட்டி உள்ளது இந்த இலைகளுக்கு. பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் எரப்ஷன்ஸு, அதே மாதிரி சுவாச குடவரின்ற ஒரு மாத்திரை வந்து இந்த எருங்கன் பூவை வைத்து தான் தயாரிக்கப்படுகிறது. இது ஆஸ்மா போன்ற நோய்களுக்கு வந்து அந்த மாத்திரைகள் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து கொடுக்குறோம். அதே போல் இந்த பால், இந்த எருங்கை இலையை வந்து கிள்ளணும் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியிலேருந்து கிள்ளும் போது இந்த மாதிரி ஒரு பால் வந்து வரும். இந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பூச்சி கடிச்சிச்சு, நம்ம ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா வயல் புறத்தில் பால் வந்து இந்த முள் குத்துறதுக்கு, பூச்சி கடிக்கு இது எல்லாத்துக்கும் வைப்பாங்க. ஈவன் ஸ்னேக் பைட்டுக்குமே இதை வந்து வைப்பாங்க. புண்கள், ஆறாத புண்கள், அதாவது நெகை சொத்தை வந்து ஏற்படுறவங்களுக்கு இந்த நெகை சொத்தையில் வச்சிங்கன்னா அந்த நகை வந்து விழுந்து புது நகம் வந்து நல்லா முளைக்கும், சொத்தை இல்லாமல் நல்லா முளைக்கும்.
ஐயா, இது ஆண்மை குறைபாடுன்றதுனால உள்ள
இப்போது இந்த எருகை இலையை வந்து கொதிக்க வைத்த தண்ணீரை வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
நுங்கி பை நிரம்ப
இப்போ நம்ம இங்கே வந்துருக்க பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டில் வந்து வலி மற்றும் வீக்கம் இருக்குது, மூட்டு தேய்மானம் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
பிரச்சனை வந்து ஒரு
இந்த இலையை வந்து கொதிக்க வைத்த இலைகளை நம்ம நீக்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோயிஷ் கலராக வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த தண்ணியில் வந்து இப்போ துணியை வந்து நல்லா முக்கி பிழிஞ்சு அது வந்து ஒத்தடம் வந்து கொடுக்கணும்.
இல்லை இருக்குங்க ஐயா. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு மருந்து.
பயங்கர சூடாக இருக்குங்க.
நல்ல சூடாக இருக்குது. ஓரளவுக்கு சூடு வந்து தணிந்ததுக்கப்புறம் இளம் சூட்டில் வந்து நீங்கள் வைக்கணும். ரொம்ப கொதிக்கிற தண்ணியை வந்து வச்சு காலைகளை புண்ணாக்கிக்காதீங்க. லேசாக அத்தி எடுக்க வேண்டும். பார்த்தீர்களானால் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நல்ல ஒத்தடம் வந்து கொடுக்குறாரு. எல்லா இடத்துலையும் வந்து அது ஒத்தடம் வந்து கொடுக்கணும், சுற்றி இருக்கிற இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ST32 அப்படின்றக்கூடிய ஒரு வர்ம புள்ளி வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த பெட்டேலான்னு சொல்லக்கூடிய நீ கேப், அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா லேட்ரல் சைடில் ST36ன்னு சொல்லக்கூடிய ஒரு புள்ளி இருக்குது.
ஐயா சொல்கிறேங்க, நீங்கள் தொடர்ந்து.
இந்த ரெண்டு புள்ளிகளும் வந்து இயக்கப்படுகிறது. அக்குப்ரெஷர் நீங்கள் கைகள் விரல்களை வெற்று மட்டும் இயக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சூடு ஒற்றம் கொடுக்கும்போது இங்கே இருக்கிற மரபு புள்ளிகளும் வந்து இயக்கப்படுது. இந்த ஜவ்வுகளுக்கு வந்து வலு சேர்க்கப்படுது. அதில் இருக்கக்கூடிய வாதம் வந்து நீங்கி இந்த வலி வந்து தணியும். இதை போல் ஒரு நாளைக்கு எத்தனை முறை செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு காலை மாலை இரு வேளை செய்யலாம். இல்லை நேரம் இல்லாதவங்க ஒரு வேளையாவது இது மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வலி வந்து வீக்கம் வந்து குறையும். மாத்திரை நான் போடுறேன், ஆனாலும் எனக்கு வந்து இந்த வீக்கம் இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு வரலாம். ஓகே, குதிகால் வலின்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடத்துல மட்டும் வந்து வலி இருக்கும். இது வந்து அந்த மூத்திரப்பையில் கிருமி இருக்கிறனால வரக்கூடியதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு மசில் வந்து வேலை செய்யும், லிகமெண்ட்னு கூட சொல்லலாம். இது வந்து பிளான்டர் ஃபசைட்டிஸ்ன்னு சொல்லி சொல்லுவார்கள். இந்த இடத்துல இந்த பிளான்டர் ஃபசைட்டிஸ், இந்த ஜவ் வந்து இதுலேருந்து இவ்வளோ தூரம் கனெக்டிவ் இருக்கும். இந்த பகுதியில் வந்து ஃபுல்லாக டேராலாம் பார்ஷியல் டேர் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது ஃபுல்லாக வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஃபுட்வேர் மாத்திரம் இது சர்ஜிக்கல் கரெக்ஷன்னா ஃபுல்லாக டேர் இருந்துச்சுன்னா பண்ணலாம். மற்றும் இந்த வாதத்தினால இந்த இடத்துல முதல்ல ஆரம்பத்திலே வலி இருக்கும்போது இப்போ நம்ம பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வந்து குருத்து வளர்ந்துருக்கும், கல்கனியில் ஸ்பர் என்று சொல்வார்கள். அதே போல் காலை நேரம் வைங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எலும்பு வளர்ந்துருக்கு சொல்ல அங்கேயும் கல்கேனியல் ஸ்பர் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்துக்கும் இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், செங்கல் வந்து எடுத்திருக்கோம். அடுப்பு பக்கத்தில் இருக்கிறது நல்லா சூடாக இருக்குது. ஓரளவுக்கு கால் சூடு தாங்குற அளவுக்கு நம்ம இந்த கல்லை எடுத்திருக்கோம். இந்த கல்லில் இந்த எருங்க இலையை, பழுத்த இலையை எடுத்துக்கிட்டு பழுத்த இலையை எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து விடுறோம். இந்த விளக்கெண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து கவுத்து இந்த செங்கல் மேலே வந்து நம்ம வந்து போடணும். இந்த மாதிரி கவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குதிங்காலை வந்து இது மேலே வந்து வச்சு, குதிங்காலை வந்து இந்த மாதிரி மேலே நல்லா வச்சு நல்லா கால் நல்லா ஈவனாக வைங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வைங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வைங்க. இந்த மாதிரி நல்லா ஊனணும். சூடு வந்து நல்லா அதில் ஏறும் போது இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு வாரம் முதல் 10 நாள் நீங்கள் காலை அல்லது மாலை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குதிங்கால் வலி வந்து சரியாயிடும். கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கிறனால காலை வந்து அவர் தூக்கி தூக்கி கீழே வைக்கிறாரு. அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த வாதமும் இந்த பிளான்டர் ஃபெசிலிட்டிஸ் கண்டிஷனும் சரியாயிடும். கல்கேனியல் ஸ்பரும் சரியாயிடும். இது வந்து ஹார்ட் ட்ரீட்மெண்ட். இந்த கல்கேனியல் ஸ்பர் இந்த இடத்துல வளர்ந்துருக்கும், இந்த இடத்துல வந்து எக்ஸ்ரேல வந்து தெரியும். அந்த மாதிரி இருக்கவங்க ஈவினிங், இது காலையில் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஐஸ் க்யூப்ஸால் ஒத்தரம் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குணமாகும். கிளட்ரோபேஸ் ப்ரொகேரா இல்லை கிளட்ரோபேஸ் ஜிஜான்டியா அப்படின்னக்கூடிய இந்த எருங்கை இலையை வந்து பயன்படுத்தி பல்வேறு நோய்களை வந்து நம்ம குணமாக்குற வரிசையில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸு, நகத்தில் இருக்கக்கூடியதை கிளியர் பண்ணோம், ஊண்டை வந்து ஆற்றக்கூடியது, பூச்சிக்கடிகள் இருக்கக்கூடிய அந்த நச்சை வந்து போக்க கொள்ளக்கூடியது. இதன் வரிசையில் இப்படி ஒரு மருத்துவம் வந்து நம்ம வந்து செஞ்சு நம்ம வந்து நம்மளோட குதிங்கால் வலியை வந்து போக்கிக்க முடியும், மூட்டில் இருக்கக்கூடிய வலி வீக்கங்களை வந்து சரி செஞ்சுக்க முடியும்ன்றதை இன்றைக்கி செய்முறையில் நம்ம வந்து பார்த்தோம். இதே போல் இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.